சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போனால் Tata Indica டேட்டாவோட போட்டிருக்கேன். என்னைக்கு போட்டுருக்குன்னு பாருங்கள். சார், இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுவாங்க. அதே போல் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம ஆயிட்டு அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். அதான் Tata Indica 2010 மாடல் பெட்ரோல் வண்டி. அதை மென்ஷன் பண்ணிடுறேன். 2010 பெட்ரோல் வண்டி, 2010, ரெண்டு ஓனர். எஃப்சி பார்த்தோன்னா 5 வருஷம் current, insurance current, AC working, Outlook பண்ண தெளிவாக இருக்கும். அது இன்டீரியர் நல்லாயிருக்கும் சார். இன்ஜின் 100% நல்லாயிருக்கும். பெட்ரோல் வண்டிலாம் பார்த்தோன்னா நீங்கள் சொல்ல தேவை, எல்லா வண்டியுமே பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும். அவுட்லுக் பண்ண சுத்தமாக இருக்கும். நாலு டயருமே நல்லாயிருக்கும். டயர்லாம் கூட மாற்றணும் அவசியம் கிடையாது. டயர்லாம் சுத்தமாக இருக்கும். ரெட் கலர், ரெட்டு மெரூனு, 5 வருஷம் FC current, insurance current, AC working. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 80,000 தான் சொல்கிறேன். வாங்க, அதில் ஒரு சின்ன வித்தியாசம் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்டு பார்த்து 80,000 தான் சொல்கிறேன். வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரொம்ப அதிகமாக கம்மி பண்ண முடியாது. அதே போல் நம்மகிட்ட ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அது கிடையாது. அதை நான் எல்லா வீடியோலும் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். வீடியோ நான் டேட்டாவோட போட்டிருப்பேன், அதை பார்த்துட்டு லைன் வாங்க. பாருங்கள், அவுட்லுக் பார்த்தா இன்டீரியர் பாருங்கள்.